Tube Tamil வணக்கம். உக்ரைனுக்கு உளவு பிரிவு தகவல்களை வழங்குவதை அமெரிக்கா நிறுத்தி வைத்திருப்பது தெரிந்தது. இது முழுமையாக நிறுத்தப்படவில்லை என்று இப்பொழுது கூறுகின்றது. உக்ரைனுக்கு மீண்டும் உளவு பிரிவு தகவல்களை வழங்கும் இடத்தை தான் நெருங்கி இருக்கின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது நடைபெறுகின்ற போரில் உக்ரைன் சுற்றி வளைப்பிற்கு உள்ளாகி தோல்வியை தழுவுகின்ற இடத்தை நெருங்கி இருக்கின்றது. தோல்வியை மட்டும் தழுவுமாக இருந்தால் அதற்கான முழு பொறுப்பையும் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. பேச்சுவார்த்தை ஒன்றின் மூலமாக தீர்வு திட்டத்தை எட்டி தொடாமல் போர்க்களத்தின் வெற்றி தோல்வியை தராசில் வைத்து அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் இந்த விவகாரத்தில் தவறான ஒரு ராஜதந்திர முறை என்று டொனால்ட் ட்ரம்பை நாளைய வரலாறு தூற்றுவதற்கு காரணம் இருக்கின்றது. இந்த நிலையில் அவருடைய குரல் மாறி ஒலித்திருக்கின்றது. இதை தாம் செய்வதற்கான காரணம் சவுதி அரேபியாவில் உக்ரைன் அமெரிக்கா இடையேயான பேச்சுக்கள் சரியான பாதையில் செல்லுமாக இருந்தால் இந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் சவுதி அரேபியாவில் அப்படி ஒன்றும் புரட்சியும் புதுமையும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. இந்த பேச்சுக்கள் மிகப்பெரிய நெருப்பு கோள வீச்சாகவே இருக்குமே அல்லாமல் இணக்கப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இரு தரப்பும் மிக மிக தொலைவில் இருப்பதாகவே அங்கிருக்கும் கள நிலவரங்கள் கூறுகின்றன. எனவே பேச்சுவார்த்தை ஒன்று முறிவடைந்தால் அதன் பின்னர் உளவு பிரிவு தகவல்களை வழங்குவாராக இருந்தால் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இருக்கின்ற உறவு நிலை கூட தெரித்து விடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. மேலும் சர்வதேச ஊடகங்கள் சற்று முன்னர் எழுதியிருக்கின்றன, உக்ரைன் ரஷ்ய போரில் இதுவரை உக்ரைன் தாக்கு பிடிப்பதற்கும் ரஷ்யாவினால் உக்ரைனை பரிபூரணமாக வெல்ல முடியாமல் இருப்பதற்கும் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தகவல்களே காரணமாக இருந்தன என்றும் அவை மட்டும் அகற்றப்படுமாக இருந்தால் உக்ரைனால் எதுவும் செய்ய முடியாது என்றும் எழுதியிருக்கின்றன. அதேவேளை ஸ்டார்லிங்க் என்கின்ற சட்டலைட் தொடர்பாடல்கள் ஈலன் மஸ்க் நிறுத்தியதாக தகவல்கள் கூறியிருந்தன. இப்பொழுது அவர்கள் முற்றாக நிறுத்தவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அவ்வாறு நிறுத்துவோமாக இருந்தால் நீண்டகால அடிப்படையில் உக்ரைன் தோல்வியையே சந்திக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை போலந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டடஸ்லேவ் சிகோர்னி ஈலன் முஸ்கினுடைய ஸ்டார்லிங்கை நிறுத்தினால் நிறுத்தட்டும், நாங்கள் அதற்கு பதிலாக புதிதாக இன்னொன்றை அமைத்து கொடுப்போம் என்று கூறிய கருத்து மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி ஈலன் முஸ்க் கடும் சினம் அடைந்து குறைந்த பணத்தை எமக்கு தந்து இதை மாற்றுவதற்காக கூறுகின்ற சின்னஞ்சிறிய மனிதனே உன்னுடைய வாயை பொத்து என்று கூறியிருக்கின்றார். ஸ்டார்லிங் என்பதை ஈலன் முஸ்க் அப்படியொன்றும் இலவசமாக தரவில்லை. வருடந்தோறும் ஐம்பது மில்லியன் டாலர்களை இதற்கு பதிலாக போலந்து தான் அந்த கணக்கை கட்டி கொண்டிருக்கின்றது என்பதனால் போலந்து இந்த கருத்தை கூறியிருக்கின்றது. ஆனால் வாயை பொத்தி கொண்டு இரு என்று ஒரு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை அமெரிக்காவில் இருந்து ஈலன் முஸ்க் அவ்வாறு கூற முடியாது. ராஜதந்திர ரீதியாக அத்தகைய உரிமைகள் எவருக்கும் கிடையாது. இது ராஜதந்திர உரையாடலும் அல்ல என்பதை ஈலன் மஸ்க் கற்றுக்கொள்ளாமலே அரசியலுக்கு வந்திருப்பதும் இந்த நெருக்கடியின் தாற்பயமாக இருக்கின்றது. ஆணவம் வேண்டாம், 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 இதனால் பெரும் பிரச்சனையை சந்திக்கப் போகின்றீர்கள் என்று போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் எழுதியிருக்கின்றார். அதேவேளை ஸ்டார்லிங் மட்டும் நிறுத்தப்படுமாக இருந்தால் முன்னணி போர்க்கள அரங்கில் உக்ரைன் சரிந்துவிடும், அதன் பின்னர் ரஷ்ய படைகள் போலந்து நாட்டினுடைய சுவரில் ஓங்கி அடிக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஸ்டார்லிங்கை தாங்கள் முற்றாக நிறுத்தவில்லை என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் தென்கொரியாவில் அமெரிக்கா தென்கொரியா சுதந்திர கேடய பயிற்சிகளை ஆரம்பிக்கின்ற வேளையில் சீனாவினுடைய போர்க்கப்பல்களும் சர்வதேச நீர்ப்பரப்பில் இறங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்று கடல் துறை வல்லாதிக்கத்தில் அமெரிக்காவை முந்தி முதலிடத்தில் இருப்பது சீனா தான். அதை மேலும் அதிநவீனமயப்படுத்துவது போல சீனாவினுடைய புது வகையான போர்க்கப்பல்கள் இப்பொழுது இறங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றினுடைய பயிற்சிகள் சர்வதேச கடல் பரப்பில் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த பயிற்சிகள் குறி தவறாமல் எதிரிகளுடைய கப்பலை மூழ்கடிக்கின்ற பயிற்சியாக இருப்பதனால் இது மிகவும் ஆபத்தானது. இதை நிறுத்தும்படி ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் இணைந்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றன. இந்த பகுதி விமானங்கள் அதிகமாக செல்லுகின்ற பகுதி. இப்படியான பயிற்சிகள் விமான பரப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று கூறினாலும் சர்வதேச சட்டங்களின்படி இத்தகைய பயிற்சிகளை செய்யலாம் என்று சீனா ஆஸ்திரேலியா நியூசிலாந்தினுடைய கொள்கைகளை நிராகரித்திருக்கின்றது. சீனாவினுடைய திட்டம் உலக கடல் வல்லாதிக்கத்தில் தனக்கு இணையாக யாரும் இருக்கக்கூடாது என்பதை நோக்கியே நகர்ந்திருக்கின்றது. திட்டமிட்ட அடிப்படையில் புதிது புதிதாக சீனா போர்க்கப்பல்களை இறக்கிக் கொண்டிருக்கின்றது. உலகின் பெரிய நீர்மூழ்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள், பெருங்கப்பல்கள் என்பன சீனாவிடம் அமெரிக்காவை விட அதிகமாக இருக்கின்றது. அமெரிக்காவிடம் இருக்கும் இருபது விமானந்தாங்கி கப்பல்கள் உலகின் மிகச்சிறந்த போர் தொழில்நுட்பத்துடன் இருந்தாலும் சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் அவற்றிற்கு எந்த வகையிலும் குறைந்தவை அல்ல என்பதும் மிக பிரமாண்டமான போர்க்கப்பல்களை எல்லாம் சீனா இறக்கி கொண்டு இருப்பதும் அமெரிக்காவுக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனா ஆரம்பித்திருக்கும் இப்போதைய புதிய பயிற்சி ஆஸ்திரேலியா நியூசிலாந்திற்கு வயிற்று கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனாவினுடைய பயிற்சி குறி தவறாத தாக்குதல் நடக்குமாக இருந்தால் சர்வதேச கடல் போரில் சீனாவை வெல்ல முடியாத சூழ்நிலை வரும். கடந்த பதினைந்து வருட காலமாக சீனா அடைந்துள்ள வளர்ச்சி கடல் போரை வெற்றி கொள்ளும் திசை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. எனவே பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்கா தென்கொரியாவினுடைய போர் பயிற்சி, வடகொரியா சற்று முன்னர் ஏவி இருக்கின்ற புதிய பாலிஸ்டிக் ஏவுகணை பயிற்சி, சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் இறங்கி தென்சீன கடல் பகுதியில் சுட்டு தள்ளுகின்ற பிரமாண்டமான போர் பயிற்சி என்று பசிபிக் பிராந்தியம் தீப்பொறி கக்கி கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி தைவான் தொடர்பாக இதுவரை வைத்திருந்த போர் கொள்கையை சீனா மாற்றி அமைக்கின்றது என்கின்ற பொருள்பட கருத்துரைத்திருக்கின்றார். அமைதியான வழியில் அந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்ற இடம் நோக்கி ராஜதந்திரத்தை அவர் திசை திருப்புவதற்கு முயற்சி எடுப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே அடுத்து நடைபெறப்போகின்ற பெரும் போர்களும் பெரும் பிராந்திய தீ வைப்புகளும் பெரும் போர்களும் மத்திய கிழக்கில் இருந்து புறப்பட்டு பசிபிக்கை நோக்கி வரும் வரும் என்பது நிபுணர்கள் கூறிய கருத்தாகும். இப்பொழுது அது வருமுன் காப்பதற்கான நடவடிக்கைகளை சீனா முன்னெடுக்க வேண்டிய காலமும் நெருங்கி இருக்கின்றது. நடைபெறுகின்ற போர்களை பார்க்கின்ற பொழுது அவைகளை தடுக்க முடியாமல் இருப்பதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த போர்களை தடுக்க முடியுமாக இருந்தால் உக்ரைன் போர், காசாவில் நடைபெற்ற போர், சிரிய போர் போன்றவற்றை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். இப்பொழுது சிரியாவில் வந்திருக்கின்ற புதிய ஆயுத குழுவினுடைய ஆட்சியானது மிக மோசமான ஓர் ஆட்சியாக மாறி சுமார் எண்ணூறு பேர் வரை பொதுமக்களை கொன்று தள்ளி இருக்கின்றது. கடந்த சில மணி நேரங்களுக்கு உள்ளாக இவர்கள் பொதுமக்களை வீதிகளில் வைத்து தூக்கிலும் போட்டிருக்கின்றார்கள். இந்த செயலானது மிகப்பெரிய மனித உரிமை மீறலாக இருக்கின்றது. சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய ஆட்சிக்கும் இவர்களினுடைய ஆட்சிக்கும் இடையே எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை என்கின்ற நிலை நோக்கி சிரியாவினுடைய கள நிலவரம் காணப்படுகின்றது. சிரியா தொடர்பாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் முக்கியமான பேச்சுக்களை நடத்த இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா சிரியாவிலிருந்து வெளியேற, ரஷ்யா சிரியாவிலிருந்து வெளியேற இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆசாட் வெளியேறிய நிலையில் அங்கு ஒரு உள்நாட்டு போரை ஏற்படுத்தலாம் என்ற அச்சம் நிலவுகின்றது. இந்த இடத்தில் ரஷ்யா அமெரிக்கா இணைந்து புதிய போர்க்கோலத்துடன் சிரியாவிற்குள் நுழையப் போகின்றார்களா, அங்கு ஒரு மாற்றம் நடைபெறப் போகின்றதா என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் ரஷ்யா தன்னுடைய படை தளங்களை இப்போதைய சிரிய அரசிடம் இழந்திருக்கின்றது. அமெரிக்காவுடன் பேசி இந்த விவகாரத்தில் ரஷ்யா வேறொரு நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றது. இவ்வாறாக நிலைமை டுனிசியா, லிபியா, சிரியா, அதைத் தொடர்ந்து காசா, ஈரான் என்று புறப்பட்டு இப்பொழுது பசிபிக் வரை போகப் போகின்றது என்கின்ற திசை காட்டிய போர்க்கள பயிற்சிகள் காட்டுகின்றன. இந்த ஆபத்தான பயணமானது இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் போர்க்களத்திலே அலெக்சாண்டர் ஐரோப்பாவிலிருந்து புறப்பட்டு ஆசியாவை ஊடறுத்து சென்றது போன்ற ஒரு பயணமாகவே காணப்படுகின்றது. இது இந்த நூற்றாண்டின் ஒரு சரித்திரமாகத்தான் இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.